வீரபத்திரரை வணங்கும் பொழுது நம்ம அர்த்தம், அதாவது கருமண்டபம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம். நம்ம மகாமண்டபத்துலேருந்து நம்ம அவரை தரிசிக்கும் போது மேலே வந்து அஷ்டகோணம் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. அது சக்கர வியூகத்தான் இருக்கும். அந்த வியூகம் நமக்கு எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம்னா, திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் சன்னதியில் அந்த மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இங்கே தான் அது இருக்குது. அதைத்தான் நம்ம சொல்லுவோம், அண்ணாமலையாரை வந்து நினைச்சாலே முத்தி, இந்த ஆலயத்துக்கு உள்ளார நமக்கு வந்தாலே முத்தி. இந்த அவனருளால் அவன்தாள் வணங்கி அவன் விருப்பப்பட்டால் மட்டும்தான் நம்ம உள்ளார வர முடியும். இல்லைன்னா நம்ம வர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தலம். இந்த தலத்தில் நம்ம வந்து உள்ளார நுழையும் போது நம்முடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே வீரபத்திரரும் பத்திரகாளியும் சாந்தரூபமாக இருப்பாங்க. இங்கே இவங்க இரண்டு பேரில் வந்து பத்திரகாளி தெற்கு நோக்கியும் வீரபத்திரர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பாங்க. இந்த ஒரு தலம் மட்டும்தான் நமக்கு கிழக்கு நோக்கி இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு தலம். இங்கே ரவண சித்தர்னு ஒரு சித்தர், அவர் ஈசானியில் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாச்சாரியார்னு சொல்லுவாங்க அவருடைய இயற்பெயர். அவர் 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவர் வந்து நம்ம பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் ஆலயத்தினுடைய தலபுராணம் எழுதுனதாக ஒரு கூற்று கூட சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது ஒரு சிறப்புடைய ஒரு விஷயம். அகத்தியருடைய முதன்மை சீடர்னு சொல்லுவாங்க.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நந்தி பவன் வந்து என் திசையும் வந்து தன்னோட ஒரே பார்வையால் வந்து பார்க்குறதா வந்து சொல்லப்படுது. எந்த திசையிலேருந்து நம்ம நந்தி பவனை பார்த்தாலும் நந்தி பவன் வந்து நம்மளை பார்க்குற மாதிரி அமைப்பில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
பத்திரகாளி இவங்களுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வர்ற அமாவாசை அன்று மாலை நேரத்தில் சிறப்பு நிகும்பல யாகம் நடக்குது. இந்த யாகத்தில் நம்ம வந்து மிளகா போடலாம், மற்றபடி போடலாம், வேண்டிய பிரார்த்தனை நினச்சிட்டு நம்ம போடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த யாகத்தில் நம்ம கலந்துக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பலரும் அறியாத தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுமார் 1800 ஆண்டு பழமையான வீரபத்திரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். பஞ்ச குரோச தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தாராசுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரர் சாமி ஆலயம் வந்து காணப்படுது. நமக்கு வந்து விதி இருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரர் வந்து தரிசனம் பண்ண முடியும். இத்தனைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்துக்கு வெகு அருகிலே, அதாவது வந்து ஐராவதேஸ்வரர் ஆலயத்துக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரம் வந்தோடனே இடதுபுறம் வந்து ஒரு சாலை செல்லும். இந்த சாலையில் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வீரபத்திரர் ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். நிறையா பேர் வந்து தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்துக்கு வருவாங்க, ஆனால் இந்த ஆலயத்துக்கு வராமையே போயிடுவாங்க. நமக்கு வந்து விதி இருந்து நம்மளோட தலையெழுத்து மாறக்கூடிய நேரம் வரும் பொழுது தான் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரர் வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். மேலே இந்த தலத்தில் வந்து தமிழ் புலவர் ஒட்டக்கூத்தரோட அதிஷ்டானம் வந்து காணப்படுது.
செவ்வாய் தோஷம் மற்றும் பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து நமக்கு வந்து ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய முடக்கு தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தாராசுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வீரபத்திரர் ஆலயம் வந்து காணப்படுது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து பதாகை வச்சுருக்காங்க, வீர சைவ மடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒத்தக்கூத்தரோட ஜீவசமாதி மற்றும் ரவண சித்தரோட ஜீவசமாதி வந்து காணப்படுது. இந்த ரவண சித்தர் வந்து பட்டீஸ்வரம் ஆலயத்தோட தல வரலாறை வந்து எழுதுனவராக வந்து காணப்படுறாரு. இது எல்லா வரலாறுமே பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து முடக்கு தோஷம் நிவர்த்தி தலம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஜாதகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய முடக்கு தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வீரபத்திரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே 8 அப்படிங்கிற அமைப்பில் வந்து காணப்படும். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம் வந்து திருப்பணி வந்து நடைபெற்றுட்டு நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா எண்கோண அமைப்பில் வந்து அந்த வடிவம் வந்து காணப்படுது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளார வந்தோம் அப்படின்னா கொடிமர விநாயகர் வந்து காணப்படுறாங்க. கொடிமர விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எட்டுகால் மண்டபத்தில் வந்து நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த நந்தி பகவான் பார்த்தோம் அப்படின்னா எங்கேருந்து பார்த்தாலும் நந்தி பகவான் வந்து நம்மளை வந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் எட்டுக்கால மண்டபத்தில் வந்து நந்தி பகவான் அருள் பாலிக்கிறதுனால இந்த தளத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவான் வந்து என் திசையும் வந்து தன்னோட ஒரே பார்வையால் வந்து பார்க்குறதா வந்து சொல்லப்படுது. எந்த திசையிலேருந்து நம்ம நந்தி பகவானை பார்த்தாலும் நந்தி பகவான் வந்து நம்மளை பார்க்குற மாதிரி அமைப்பில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இரண்டாம் ராஜராஜ சோழனால் வந்து கட்டப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதாவது தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்தை கட்டி அதே இரண்டாம் ராஜராஜ சோழன் தான் இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காரு. அவரோட பள்ளிப்படையும் இந்த ஆலயத்தில் தான் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். மேலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அன்னைக்கு வந்து நிகும்பலா யாகம் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெறுது. இந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பய உணர்வுகள்லாம் நீங்கும், நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரை தரிசனம் பண்ணிடலாம். வீரபத்திரரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இடதுபுறம் வந்து விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு தரிசனம் நல்லபடியாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். விநாயகரை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். முருகபெருமானை தரிசனம் செய்த பிறகு பஞ்ச குரோச தலங்களில் ஒரு தலமான தாராசுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்ர சாமியை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்ர சாமி. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரர் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக எல்லா ஆலயங்களையும் வீரபத்திரர் சன்னதியில் பார்த்தோம் அப்படின்னா தட்சன் வந்து காணப்படுவார். இந்த தலத்தில் தட்சன் இல்லாமல் வீரபத்திரர் மட்டும் அருள் பாலிக்கிறாரு. மேலும் வீரபத்திரர் வந்து சாந்த சுரூபமாக இந்த ஆலயத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஒட்டக்கூத்தர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரர் வந்து அனுதினம் வழிபாடு செய்திருக்காரு. அதே மாதிரி ரவண சித்தரும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரர் வந்து அனுதினம் வழிபாடு செய்திருக்காரு. ஒட்டக்கூத்தர் தக்கையாக பரணி பாடிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வீரபத்திரர் ஆலயம் வந்து காணப்படுது. இது எல்லா வரலாறுமே வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது தாராசுரம் வீரபத்திரர் கோவில் கும்பகோணத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, முன்னாடி தஞ்சாவூர் மார்க்கத்தில். இந்த ஆலயம் வந்து பஞ்ச குரோஷத்தலம்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை மாநகரத்தினுடைய மகாமக குலத்துக்கு சம்மந்தப்பட்ட தலங்கள் மொத்தம் 5. அதை தான் நம்ம வந்து பஞ்ச குரோஷத்தலம் சொல்லப்படுறது. ஒவ்வொரு தலத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதன்படி பார்த்தா நமக்கு வந்து 1 திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர், அந்த கோவிலில் வந்து நமக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் நீங்கக்கூடியது. 2 திருநாகேஸ்வரர் ராகுஸ்தலம், அது ராகு தோஷம் நீங்கக்கூடியது. 3 கொரநாட்டு கருப்பூர், அங்கே சிவன் சன்னதி இருக்குது. அங்கே பெட்டிக்காளி அம்மன் சொல்லுவாங்க, பிரசித்தி பெற்றது. அங்கே சிவன் சன்னதி இருக்குது. இது வந்து நமக்கு வந்து உடல் பிணி சம்பந்தப்பட்ட நீங்கக்கூடிய தலம் அது. அடுத்தது 4 வந்து சுவாமிமலை முருகன் கோவில், அங்கே கீழே நமக்கு பார்த்தீங்கன்னா மீனாசுந்தரேஸ்வரர் இருப்பார். அதுவும் நமக்கு வந்து செவ்வாய் தோஷம் நீங்கக்கூடிய ஒரு தலம். அடுத்தபடியாக நமக்கு 5 வந்து பஞ்சகுரோச தலத்தில் 5வது இடம் வந்து இருக்கிறது தாராசுரம் வீரபத்திரர் கோவில். இந்த தலம் தான் நமக்கு வந்து மகாமக குலம் சம்பந்தப்பட்ட தலமாகும். இந்த தலத்துடைய சிறப்பு என்னன்னா, அவனருளால் அவன் தாள் வணங்கி அவன் விருப்பப்பட்டால் மட்டும்தான் நம்ம உள்ளார வர முடியும். இல்லைன்னா நம்ம வர முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 4 பேரோ இல்லை 5 பேரோ வர்றதுங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நம்ம பரிகாரம் செய்யணும்னு நம்ம கிளம்பி வந்தாலும் கூட இந்த ஆலயத்திற்கு வர்றதுக்கான அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி தான். ஏன்னா அவர் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம உள்ளார வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு தலம் தான் இந்த தலம். இது வந்து பித்ரு அண்டு கர்மா தீர்க்கக்கூடிய தலம். முடக்கு தோஷம்னு ஒன்று இருக்குது, அந்த நிவர்த்தியை செய்யக்கூடிய தலமும் இதுதான். இது நம்ம செய்யக்கூடிய நாள் சிறப்புடைய நாள் எதுன்னு நமக்கு பார்த்தோம்னா, வளர்ப்பிறையில் வர வளர்ப்பிறையில் வர தசமி, தேய்பிறையில் வர தசமி, இந்த 2 நாட்களும் அதுக்கு சிறப்புடைய நாள். அடுத்தது பஞ்சமி திதி, அதை விட சிறப்பு. அவரவர்கள் நட்சத்திரம் திதியில் வந்து நம்ம அதை பரிகாரத்தை பண்ணிக்கலாம். இங்கே வந்து நமக்கு வந்து பரிகார பூஜைகள்ங்கிறது வந்து அபிஷேகம், ஆராதனை, அது மட்டும் இல்லாமல் சகசரநாமம்னு ஒன்று வாசிக்கிறோம் நம்ம இங்கே. இது மட்டும்தான். இது நம்ம செய்யக்கூடிய காலம் நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காலையிலேருந்து மதியம் 1 மணிக்குள்ளே முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் இதில் நம்ம செய்ய மாட்டோம். இந்த தளத்தில் யார் கேட்டாலும் கூட நம்ம செஞ்சு தர்றது கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இந்த ஆலயத்துக்கு வரணும்னா முன்கூட்டியே தொடர்பு கொண்டுட்டு வரணும். அது ஒரு சிறப்புடைய தலம். இந்த தலத்தில் நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னம்னா, நம்ம என்ன உண்மையான பிரார்த்தனையாக இருந்தால் அந்த பிரார்த்தனை எந்தவித தடையின்றி அதிசீக்கிரத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடம். இந்த வீரபத்திரன் நமக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய தட்சன் யாகத்தை அழிக்க வந்தவர் தான். சிவபெருமானுக்கு வந்து தட்சனுடைய யாகத்தை அழித்த பிறகு அந்த தட்சனுடைய தலை துண்டிக்கப்படுது. அந்த தட்சன் மகாராஜா வந்து ஆட்டுத்தலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வீரபத்திரோட இருக்கிற மாதிரி ஒரு சிவபெருமான் அருள்வாக்கு தர்றதுனால அவர் வீரபத்திரோட தட்சன் வலது பக்கம் இருப்பார், எல்லா தலங்களையுமே இருப்பார். இந்த ஒரு தளத்தில் மட்டும் தட்சன் இருக்க மாட்டார். தட்சன் இல்லாமல் வீரபத்திரர் மட்டும்தான் இங்கே இருப்பார். இங்கே வீரபத்திரம் பத்திரகாளியும் சாந்தரூபமாக இருப்பாங்க இங்கே. இவங்க இரண்டு பேரில் வந்து பத்திரகாளி தெற்கு நோக்கியும் வீரபத்திரர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பாங்க. இந்த ஒரு தலம் மட்டும்தான் நமக்கு கிழக்கு நோக்கி இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு தலம். இதை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா அஷ்டகோணம்னு சொல்லுவோம் இந்த தலத்தை பற்றி. ஏன் அஷ்டகோணம் அப்படின்னோம்னா, ராஜகோபுரத்தை உள்ளார நுழையும் போதே நமக்கு கோபுரத்து மேலேயே அஷ்டகோணம் இருக்கும், சக்கர வியூகமாக இருக்கும். அடுத்தபடியாக நம்ம உள்ளார நுழையும் பொழுது கொடிமரம், அதுவும் அஷ்டத்தில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வரும்பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா நந்திகேஸ்வரர் அஷ்டகோணம் எட்டுக்கால் மண்டபத்தில் தான் இருப்பார். இவர் வந்து எண் திசை நந்திகேஸ்வரர் சொல்லுவோம் நம்ம. எண் கோண நந்திகேஸ்வரர், 8 திசையும் பார்க்கக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இவர் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். நம்ம ஒரு செய்தி சொன்னோம்னா, நம்ம கேள்வி கேட்டோம்னா, ஒரு செய்தி சொன்னோம்னா தலையை சாட்சி கேட்போம். அந்த மாதிரி அந்த தலையை ஒரு பக்கமாக சாட்சிக்கிட்டு தான் அவர் இருப்பார். ரொம்ப அற்புதமான ஒரு நந்திகேஸ்வரர் இவர். அடுத்தபடியாக நம்ம உள்ளார் வரும்போது வீரபத்திரர் சாந்தமாக இருப்பார். இந்த தலம் வந்து மிகவும் கிட்டத்தட்ட ஒரு 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலம். ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், நாவுக்கரசர் வழிபாடு செய்த தலம். அவங்க என்னத்துக்கு வந்து இந்த பக்கம் அவங்க மூவர்கள் வரும்பொழுது பொதுவாக ஒரு ஆலயத்துக்குள்ளே நுழையும் போது அவங்க பாடல்கள் பாடுறது வழக்கம். அந்த பாடல் அவங்க பாடலை, ஏன் என்னன்னு தெரியல. ஆனால் அவங்களுடைய காலம் 6ஆம் நூற்றாண்டு. அதன் பிறகு 11, 12 வந்து ஒட்டக்கூத்தர் பெருமான் வராருங்க. அவர் வந்து வீரபத்திரன் நோக்கி தக்கையாக பரணி பாடுறார். அந்த தக்கையாக பரணி பாடின தலம் தான் இந்த தலம். மிக ஒரு சிறப்புடைய ஒரு நூல் அது. அந்த தக்கையாக பரணி பாடல் பெற்ற தலம் தான் இந்த தலம். அவர் இங்கேயே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இங்கேயே இருந்து அவருடைய அனுஷ்டானம் பின்பக்கம் இருக்குது. வீரபத்திர சன்னதிக்கு பின்புறம் இருக்குது, அங்கே அனுஷ்டானம் இருக்கார். அவருக்கு வந்து இப்போ நமக்கு வந்து அவருடைய நட்சத்திரம் ஆவணி உத்திராட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் வந்து நமக்கு வந்து ஆவணி மாதத்தில் நமக்கு 2 சமயத்தில் வந்துடும். 2 வரும்பொழுது நமக்கு முதல் வர்றது தான் நமக்கு வந்து குரு பூஜையை தவிர இரண்டாவது வர்றது குரு பூஜை இல்லை. அதனால் அந்த முதல்ல வரும்போது நம்ம செஞ்சிருவோம். அதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் 2 நட்சத்திரம் வந்தது. இதில் முதல் வாரத்து முதல்ல வந்த நட்சத்திரத்திலே அவருடைய குரு பூஜை பண்ணியிருக்கோம். அந்த குரு பூஜை வந்து 834வது குரு பூஜை பண்ணியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இங்கே ரவண சித்தர்னு ஒரு சித்தர், அவர் ஈசானியில் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாச்சாரியார்னு சொல்லுவாங்க அவருடைய இயற்பெயர். அவர் 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவர் வந்து நம்ம பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் ஆலயத்தினுடைய தலபுராணம் எழுதுனதாக ஒரு கூற்று கூட சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது ஒரு சிறப்புடைய ஒரு விஷயம். அகத்தியருடைய முதன்மை சீடர்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு தலம். இந்த தலத்தில் நம்ம வந்து உள்ளார நுழையும் போது நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற நவகிரகங்கள் ஒன்றோடு ஒன்று பார்க்காது. எந்த காரணத்தை கொண்டு ஒன்னோட ஒன்று பார்க்காது. அது ஒரு விசேஷமான ஒரு விசேஷம். அந்த நவகிரகத்துக்கு எதிர்புறத்தில் தான் நவகிரகத்தை வந்து பைரவர் பார்க்குற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். பைரவர் கண்பட்டாலே தோஷங்கள் எங்கும்னு சொல்லுவாங்க. அந்த பைரவர் நவகிரகத்தை நோக்கி இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒட்டக்கூத்தர் பெருமான் வந்து ஒரு எப்போதுமே நாமெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டோம்னா அந்த பிள்ளையார் சொல்லி போட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை தொடங்குவோம், ஒரு பாட்டு துதிப்பாட்டில் தொடங்குவோம். ஆனால் ஒட்டக்கூத்தர் பெருமான் வந்து பைரவர் துதிப்பாடி தொடங்குறது தான் அவருடைய வழக்கம். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் அவர்கிட்ட ஒரு விஷயம் வழிபாடு. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு பத்திரகாளி.
இவங்களுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வர்ற அமாவாசை அன்று மாலை நேரத்தில் சிறப்பு நிகம்பல யாகம் நடக்குது. இந்த யாகத்தில் நம்ம வந்து மிளகாய் போடலாம், மற்றபடி போடலாம், வேண்டிய பிரார்த்தனை நினச்சிட்டு நம்ம போடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த யாகத்தில் நம்ம கலந்துக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கு என்ன தேவையோ அந்த பிரார்த்தனை செய்வோம். எல்லாம் கூட்டு பிரார்த்தனை. இங்கே தனிப்பட்ட ஒருத்தருக்குங்கிற ஒரு விஷயம்லாம் இங்கே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாரும் கொடுக்குற பொருள்களை வச்சு தான் நம்ம செய்கிறோம். யாருக்கு யாருக்கும் பிரித்து வச்சு பார்த்து இங்கே செய்கிறது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலம். இந்த தலத்தில் நம்ம வந்து எந்த பிரார்த்தனை வச்சாலும் அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி நமக்கு வந்து வீரபத்திரரை வணங்கும் பொழுது நம்ம அர்த்தம், அதாவது கருமண்டபம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம். நம்ம மகாமண்டபத்துலேருந்து நம்ம அவரை தரிசிக்கும் போது மேலே வந்து அஷ்டகோணம் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. அது சக்கர வியூகத்தான் இருக்கும். அந்த வியூகம் நமக்கு எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம்னா திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் சன்னதியில் அந்த மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இங்கே தான் அது இருக்குது. அதைத்தான் நம்ம சொல்லுவோம், அண்ணாமலையாரை வந்து நினைச்சாலே முத்தி. இந்த ஆலயத்துக்கு உள்ளார நமக்கு வந்தாலே முத்தி. இந்த தலம் முத்தி தரக்கூடிய திருத்தலம். இந்த தலத்தை நம்ம எல்லாரும் வந்து வணங்கி அவரவர் நன்மைகள் அடைஞ்சு இங்கே நமக்கு வேண்டிய வரங்களை தரத்துக்கு அவங்க காத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒன்று கூடி வந்து அற்புதமாக சேவித்து நல்லபடியாக நம்ம பிரார்த்தனைகளை வைப்போம். இங்கே இருக்கிற தலம் விருட்சம் வந்து வன்னி மரம், தீர்த்தம் யமகண்ட தீர்த்தம். இந்த தலத்துக்கு வாங்க, எல்லாரும் வந்து இருங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் குறைபாடுகள் எல்லாம் இறைவன்கிட்ட வைங்க. நிச்சயம் அவர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். நம்முடைய கர்மாங்கிறத சொல்லக்கூடிய பித்ரு அந்த முடக்குன்னு சொல்கிறோம். இந்த கர்மாலாம் நமக்கு தீரத்துக்கான பரிகாரத்துக்குரிய நாட்கள் நேரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வளர்ப்பிறையில் வர தசமி தேதி, தேய்பிறையில் வர தசமி தேதி, அடுத்தது பஞ்சமி தேதி, அவரவர்கள் நட்சத்திரம் தேதி. இந்த மாதிரி நாட்களில் நம்ம காலை நேரத்தில் வந்து விளக்கேற்றி நம்ம தீபம் ஏற்றணும், வழிபாடு பண்ணணும். 8 தீபம்னா 8 முறை வலம் வரணும். இதுதான் இங்கே இருக்கிற பிரதானம். அவருக்கு சிவபெருமான் இங்கே இருக்கிற வீரபத்திரருக்கு நம்ம வந்து வஸ்திரம் சிகப்பு, தானியம் துவரை, கோதுமை, இந்த தானம் செஞ்சு நமக்கு வந்து 8 தீபம் ஏற்றி 8 முறை வலம் வந்து சிவப்பு வஸ்திரம் சாத்தி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு இருக்கிற அத்தனை தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதில் எந்தவித மாற்று கருத்துக்களும் துளி கூட கிடையாது. இங்கே நம்ம முழுமையான பிரார்த்தனை தான் இங்கே விஷயம். நம்ம என்ன பிரார்த்தனையோ அது உண்மையான பிரார்த்தனையாக இருக்கணும். அதுக்கு மட்டும்தான் இங்கே நிச்சயம் நமக்கு கிடைக்கும், வேற ஒன்றும் இருக்காது. நம்ம எல்லாரும் வாங்க, உங்களுடைய பித்ரு கர்மாவெல்லாம் தீர்த்துக்கூடிய அற்புதமான ஒரு இடம். ஏன்னா இந்த இடத்துக்கு யாரும் வர்றது இல்லைனால யாருக்கும் அது தெரியறதும் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து விளம்பரங்கிறது இந்த ஆலயத்துக்கு கிடையாது. ஆகையால் எல்லாரும் வாங்க, வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய பித்ரு கர்மாவெல்லாம் தீர்ந்து நம்ம நல்லபடியாக அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் நம்ம நல்லா இருக்கணுங்கிறது ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுவோம்.
இங்கே இருக்க ரெவன்யூ சித்தர் ஈசானியில் இருப்பார். அவருடைய குரு பூஜை வந்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் தான் அவருடைய நட்சத்திரம். அன்னைக்கு அவருடைய குரு பூஜை நடக்குது. இங்கே அமாவாசைக்கு அமாவாசை உங்களுக்கு அன்னதானம் நாங்கள் எங்களால் முடிஞ்சது பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அன்னதானத்துக்கு வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். இப்போ வருகின்ற புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்னைக்கு சிறப்பான ஒரு யாகம், அன்னதானம் எல்லாம் நடக்கும். எல்லாரும் அவங்கவுங்க பங்கெடுத்துங்க, நிச்சயம் வந்து கலந்துங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த ஆலயத்தினுடைய மூன்று நிலை ராஜகோபுரம் பல நூற்றாண்டுகளாக திருப்பணி செய்யாமல் இப்போ தான் தொடங்கியிருக்கிறோம். பக்தர்கள் வருகை தந்து தங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சு இந்த திருப்பணியை வெகு விரைவில் முடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்க நான் ஆண்டவனை பிரார்த்தனைக்கு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்த்துடலாம். மேலும் வந்து ஒட்டக்கூத்தருக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து அதிஷ்டானம் வந்து காணப்படுது. ஒட்டக்கூத்தரோட அந்த வரலாறுலாம் இப்போ வந்து பார்த்துடலாம். ஒட்டக்கூத்தர் வந்து புகழ்மிக்க தமிழ் புலவர்களில் ஒருவராக வந்து திகழ்ந்தார். திருச்சி அருகில் இருக்கக்கூடிய திருவெறும்பூரில் வந்து பிறந்தார். விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன் மற்றும் இரண்டாம் ராஜராஜ சோழன் ஆகியோர்களுக்கு வந்து அவை புலவராக வந்து ஒட்டக்கூத்தர் வந்து காணப்பட்டிருக்காரு. வீரபத்திரரை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது வீரபத்திரரோட சன்னதிக்கு பின்புறம் ஒட்டக்கூத்தரோட அதிஷ்டானம் வந்து காணப்படுது. இவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு வந்து குரு பூஜையானது நடைபெறுது. அன்றைய தினம் தான் வந்து இவர் வந்து ஜீவசமாதி வந்து அடைஞ்சிருக்காரு. மேலும் வந்து பௌர்ணமி நாட்களில் வந்து இவருக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யப்படுது. பிரகாரங்களை வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல தான் ஒட்டக்கூத்தரோட அதிஷ்டானம் வந்து காணப்படுது. ஒட்டக்கூத்தரோட அதிஷ்டானத்துக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழனோட பள்ளிப்படையும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஒட்டக்கூத்தரோட ஜீவசமாதியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அவருக்கு அருகிலேயே இரண்டாம் ராஜராஜ சோழனோட பள்ளிப்படை வந்து காணப்படுது. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துடலாம். உத்தரகாண்டம் பாடிய ஒட்டக்கூத்தர் வீரபத்திரரோட பக்தராக காணப்பட்டார். இரண்டாம் ராஜராஜ சோழனிடம் வீரபத்திரருக்கு வந்து ஒரு ஆலயம் கட்டித்தரும்படி கேட்டார். மன்னரும் வந்து ஒட்டக்கூத்தர் கேட்டதற்கு இணங்க இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து இரண்டாம் ராஜராஜ சோழ மன்னன் வந்து தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்துக்கு அருகிலேயே வந்து கட்டி கொடுத்துருக்காரு. கும்பகோணம் மகாமக குளக்கரையில் இருக்கக்கூடிய வீரசைவ மடத்தில் தங்கியிருந்து அங்கிருந்து தினமும் இந்த ஆலயம் வந்து இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து தரிசனம் செய்துட்டு போகிறத வந்து ஒட்டக்கூத்தர் வந்து அனுதினம் வந்து கடைபிடிச்சிருக்காரு. ஒரு சமயம் ஒட்டக்கூத்தர் தங்கியிருந்த மடத்திலிருந்து தாராசுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வீரபத்திரரை வந்து தரிசனம் செய்ய வரும் பொழுது தேவாரம் பாடிக்கிட்டே வராங்க. அதில் ஒருத்தர் வந்து தேவாரம் தப்பாக பாடிட்டு வராரு. அவர்கிட்ட சென்று ஒட்டக்கூத்தர் அதோட பொருள், அதாவது நீ பாடின பாட்டோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்து பொருள் தெரியாதுன்னு சொன்னோன்னே கோபம் கொண்ட ஒட்டக்கூத்தர் வந்து அவர் அடிச்சிடுறாரு. அதனால் வந்து அந்த அன்பர் வந்து இறந்து போயிடுறாரு. இதனால் சினம் கொண்ட அந்த இறந்தவரோட உறவினர்கள் வந்து ஒட்டக்கூத்தரை வந்து தேடி வராங்க. நடந்த அனைத்து தகவல்களையும் இரண்டாம் ராஜராஜ சோழனிடம் கூறிய ஒட்டக்கூத்தர் வந்து ஒரு இடத்துல போய் மறைஞ்சிக்கிறாரு. நல்ல புலவரை வந்து நம்ம வந்து இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எண்ணிய மன்னன் வந்து தன்னோட மகனை வந்து ஒரு பல்லக்கில் வந்து அமர்த்தி அந்த ஊர் மக்கள்கிட்ட கூட்டிகிட்டு போய் இவர் தான் ஒட்டக்கூத்தர் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கொடிய செயலை செஞ்ச இந்த படுபாவி வந்து இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சந்தேகப்பட்ட மக்கள் வந்து பல்லக்கை வந்து திறந்து பார்க்கும் பொழுது அதில் வந்து மன்னனோட மகன் இருக்கிறத கண்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.
அந்த சமயம் ஒட்டக்கூத்தர் ஓடி வந்து, நான் செய்த தவறுக்கு நானே தண்டனை ஏற்றுக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நான் தினமும் வந்து தாராசுரத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திர சாமியை வந்து தரிசனம் செய்ய போவேன். இன்றைக்கி என்னால் வந்து போக முடியல, அது வந்து நான் தினமும் வந்து என்னோடய கடமையாக கொண்டு காணப்படுறேன். அதனால் எனக்கு மரண தண்டனை தரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அனுமதிக்கணும். நான் தாராசுரம் சென்று அங்கே அருள்பாலிக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து தரிசனம் செய்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மக்களும் அனுமதி கொடுக்கவே ஒட்டக்கூத்தர் வீரபத்திரர் சன்னதிக்கு வந்து வீரபத்திரரை தரிசனம் செய்துட்டு அருகில் இருந்த முளைச்சாலம்மன் சன்னதிக்குள்ளார் சென்று கதவை வந்து பூட்டிக்கிறாரு. நள்ளிரவாயும் ஒட்டக்கூத்தர் வந்து வெளியில் வரவே இல்லை. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய அம்பாளை வந்து ஒட்டக்கூத்தர் வந்து வழிபாடு செய்கிறாரு. அப்போ வந்து அவர் முன் தோன்றிய அம்பாள் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து புகழ்ந்து தட்சையாக பரணி பாடு, அந்த வீரபத்திரரை உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே வந்து ஒட்டக்கூத்தர் வந்து அந்த தட்சையாக பரணியை பாடி அடுத்த நாள் காலையில் வந்து அவர் பாடிய அந்த ஓலைச்சுவடியை வந்து ஜன்னல் வழியாக வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து போடுறாரு. அதனை பார்த்த மக்களும் வந்து அங்கேருந்து கலைந்து சென்றுறாங்க. அதன் பிறகு ஒட்டக்கூத்தர் தான் பாடிய தக்கையாக பரணியை இந்த ஆலயத்திலேயே வந்து அரங்கேற்றம் செய்து கொஞ்ச நாள் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியிலே தங்கியிருந்து அதன் பிறகு வீரபத்திரர் ஆலயத்துக்கு பின்புறம் வந்து அவர் வந்து அதிஷ்டானம் ஆயிட்டார். அதன் பிறகு இரண்டாம் ராஜராஜ சோழ மன்னனும் வந்து ஒட்டக்கூத்தர் சன்னதிக்கு அருகிலே வந்து அவரும் வந்து தன்னோட பள்ளிப்படையை வந்து அமைச்சிக்கிட்டார். விதி இருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரர் வந்து நம்மளால் வழிபாடு செய்ய முடியும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை வழிபாடு செய்யும் பொழுது நியாயமான கோரிக்கையாக இருந்தது அப்படின்னா அந்த கோரிக்கையை வந்து உடனடியாக வந்து நிறைவேறும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச குரோச தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை செவ்வாய்க்கிழமையில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம்லாம் நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பத்திரகாளி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து காமதேனு அருள் பாலிக்கிறாங்க. காமதேனு வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பத்திரகாளி அன்னை வந்து தெற்கு நோக்கி வந்து காணப்படுறாங்க. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பத்திரகாளி அன்னை. பத்திரகாளி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சிவபெருமானே மதியாது தட்சன் யாகம் நடத்துகிறாரு. தன்னோட கணவனை வந்து மதிக்காமல் தன்னோட தந்தையை வந்து யாகம் நடத்துகிறாரு. இது வந்து நியாயமாக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்ட்ட வந்து உத்தரவு கேட்குறாங்க. நான் போய் அந்த யாகம் நடக்கக்கூடிய இடத்துல சென்று நீங்கள் வந்து செய்கிறது தப்புன்னு என் தந்தைக்கு எடுத்து உரைக்கிறேன், நீங்கள் எனக்கு போகிறதுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி தாட்சாயணி வந்து சிவபெருமான்ட்ட வந்து அனுமதி கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான் சொல்கிறாரு, நீ அங்கே போன அப்படின்னா அவமானப்பட்டு தான் திரும்பி வருவ அப்படின்னு சொல்கிறாரு. என்னோட கணவன் வந்து அவமானப்படுறதை என்னால் தாங்கிக்க முடியாது, நான் போய் என்னன்னு நியாயம் கேட்குறேன்னு சொல்லிட்டு தட்சன் யாகம் நடத்தக்கூடிய பகுதிக்கு வந்து தாட்சாயணி வந்து செல்வாங்க. ஆனால் வந்து அங்கே தாட்சாயணியை வந்து தட்சன் வந்து அவமதிப்பார். இதனால் சினம் கொண்ட தாட்சாயணி வந்து அந்த யாக குண்டத்திலே விழுந்து தன்னை வந்து மாய்த்துக்குவாங்க. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் வந்து வீரபத்திரரையும் பத்திரகாளியும் அனுப்பிச்சு அந்த யாகத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை பேரையும் அழிக்க சொல்லிடுவார். வீரபத்திரர் வந்து தட்சனை வந்து சம்காரம் பண்ணிடுவார். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசையில் இந்த தலத்தில் பத்திரகாளி அன்னை சன்னதியில் வந்து நிகும்பலா யாகம் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெறும். இதில் வந்து நம்ம கலந்துக்கிறப்ப நமக்கு வந்து உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அந்த நிலையிலிருந்து மாறுறதுக்காக இந்த தலத்தில் வந்து நம்ம நிகும்பலா யாகத்தில் வந்து கலந்துக்கலாம்.
கும்பகோணத்தை சுற்றி 5 தலங்கள் வந்து பஞ்சகுரோச தலங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த 5 தலங்களுக்கும் 5 வழிபாடு வந்து காணப்படுது. நவகிரகங்கள் மற்றும் பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பைரவரோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பஞ்சகுரோச தலங்களில் மொதல் தலமாக திருவிடைமருதூர் மகாலிங்க சாமி ஆலயம் காணப்படுது. திருவிடைமருதூர் சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் வந்து நீங்கும். இரண்டாவதாக திருநாகேஸ்வரம் நாகநாத சாமி ஆலயம் காணப்படுது. திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷம் வந்து நம்மை விட்டு நீங்கும். மூன்றாவதாக சாமி மலையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. சுவாமி மலையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம் வந்து நம்மை விட்டு நீங்கும். நான்காவதாக கொடநாட்டு கற்பூரில் அருள்பாலிக்கக்கூடிய பெட்டிக்காளி அன்னை சன்னதி வந்து காணப்படுது. அந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உடல் பிணிகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். பஞ்சகுரோச தலங்கள்ல ஐந்தாவது தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தாராசுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய வீரபத்திரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய முடக்கு தோஷங்கள்லாம் நீங்கும். செவ்வாய் தோஷம் மற்றும் பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும். இந்த ஆலயத்துக்கு வந்து 8 தீபங்கள் ஏற்றி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை வழிபாடு செய்து 8 முறை இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும் பொழுது செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷம் மற்றும் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய முடக்கு தோஷங்கள்லாம் நம்ம விட்டு நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்டு எங்களோட வாழ்க்கையே சூனியமாகிடுச்சு, நாங்கள் எது தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது, நாங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் எங்களுக்கு லாபமே கிடைக்க மாட்டேங்குது, வேலை கிடைச்சாலும் அந்த வேலைக்குரிய பலன் கிடைக்கல, வேலை அடிக்கடி போயிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து முடக்கு தோஷம் தான் காரணம். அந்த முடக்கு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தாராசுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வீரபத்திரர் ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரரை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய முடக்கு தோஷம் வந்து நீங்கும். இந்த இடத்துல வந்து ரவண சித்தரோட ஜீவசமாதி வந்து காணப்படுது. பட்டீஸ்வரம் ஆலயத்தோட தல வரலாறு இயற்றியவராக வந்து இவர் வந்து சொல்லப்படுறாரு. இவரோட குரு பூஜை வந்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நடைபெறதா வந்து சொல்லப்படுது. ரவண சித்தரோட ஜீவசமாதி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி. இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து தரிசனம் செய்தால் முக்தி. விதி இருந்து இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரர் மனசு வச்சாதான் நம்மளால் வந்து இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது முடக்கு தோஷம், பித்ரு தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த ஆலயத்தோட ராஜகோபுர கட்டுமான பணி வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. இந்த காணொலியை வந்து பார்க்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த கட்டுமான பணிக்கு தங்களாலான கைங்கரியங்களை செய்து எல்லாம் வல்ல வீரபத்திர சாமியோட அருளுக்கு வந்து பாத்திரமாகுமாறு கேட்டுக்கிறேன். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.